Agananuru padal. குறிஞ்சி இரவில் தலைவியைச் சந்திக்க வேண்டாம். திணை: குறிஞ்சி. துறை: வரைவு கடாயது. பாடியவர்: மதுரைப் பாலாசிரியர் நற்றாமனார். பாடப்பட்டவர்: தலைமகன். நெடு மலை அடுக்கம் கண் கெட மின்னி. படுமழை பொழிந்த பானாட் கங்குல். குஞ்சரம் நடுங்கத் தாக்கி கொடு வரிச். செங் கண் இரும் புலி குழுமும் சாரல். வாரல் வாழியர். வே. நேர் இரை நெடு மென் பணைத் தோன் இவளும் யானும். காவல் கண்ணினம் தினே நாளே. மந்தியும் அறியா மரம் பயில் இரும்பின். உண் செங் காந்தள் அவிழ்ந்த ஆங்கண். தன் பல் அருவி தாழ் நீர் ஒரு சிரை. உருமு சிவந்து எரிந்த உரன் அழி பாம்பின். திருமணி விளக்கின் பெருகுவ. இருள் மென் கூந்தல் ஏமுறு துயிலே. தலைவனே! நீ வாழ்க. பெரிய மலைச்சாரலில் கண்கள் கெடும்படி மின்னல் மின்னுகிறது. பலத்த மழையைப் பெய்த அந்த பாதிரா வேளையில் யானைகள் நடுங்கும் அளவுக்கு இடியும் சேர்ந்து தாக்கியது. கொடுமையான வரிகளைக் கொண்ட சிவந்த கண்களையுடைய பெரிய புலி கூட்டமாக இருக்கும் அந்த மலைப்பாதையில் நீ வரவேண்டாம். நாங்கள் இருவரும் தலைவியும் தோழியும் தினைக் கொல்லையை காவல் காக்கிறோம். நாளைக்கு குரங்குகள் கூட அறியாத மரங்கள் அடர்ந்த சோலையில் அழகான செங்காந்தள் மலர்கள் பூத்திருக்கும் இடத்தில் குளிர்ந்த பல அருவிகள் விழும் தாழ்வான நீர்நிலையில் இடி விழுந்து அழிந்த பாம்பின் அழகிய மணி விளக்காக இருக்கும் அந்த இடத்தில் தலைவியின் இருள் போன்ற மெல்லிய கூந்தலில் சுகமான உறக்கத்தை பெறுவாய்.
குறிப்பு.
தலைவன் இரவில் தலைவியை சந்திக்க வருவதை தோழி தடுக்கிறாள். மலையின் ஆபத்தான சூழ்நிலையை வர்ணித்து அங்கு வரவேண்டாம் என்கிறாள். தலைவியின் கூந்தலின் அழகை வர்ணித்து அங்கு உறங்குவதால் கிடைக்கும் சுகத்தை குறிப்பிடுகிறாள். பாம்பின் மணி விளக்கு என்பது ஒரு உருவகம். இது இயற்கையின் மர்மத்தையும் தலைவியின் அழகையும் குறிக்கிறது. தலைவனே! உயரமான மலைத்தொடரில் மின்னல் வெட்டும் பெருமழை கொட்டும் இருண்ட இரவில் யானைகள் நடுங்கும் அளவுக்கு புலியின் கூட்டம் திரியும் மலைப்பகுதிக்கு நீ வரவேண்டாம். நாங்கள் தினை காவலில் இருக்கிறோம். நாளை குரங்குகளும் அறியாத மரங்கள் நிறைந்த சோலையில் காந்தள் மலர்கள் பூத்திருக்கும் இடத்தில் அருவியின் அருகே மின்னல் தாக்கிய பாம்பின் மாணிக்கம் கிடைக்கும். அங்கு அவளும் நானும் உனக்காக காத்திருப்போம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.